Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Pro Kabaddi League auction வருது 2-3 நாளில். நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. இப்போ ஃபுல்லாக தமிழ் தலைவாஸை பற்றி கொஞ்சம் பேசுகிறோம். டார்கெட்டட் பிளேயர் யார் சார் போடுங்க, ரைடரா டிஃபெண்டரா, அவங்க ஒப்பீனியன் சொல்லுங்கள் அப்படின்னீங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ 2 நாள் இருக்குல்ல, நிறைய விஷயம் பேசணும். கடகடன்னு மெயின் டார்கெட் என்னவா இருக்கும் என்னோட ஒப்பீனியன் படி நான் சொல்கிறேன். உங்களுக்கு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். அஜய்குமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு நரேந்தர் மட்டும் தான் இருக்கார் மெயின் ரைடர்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இவங்க டார்கெட் பிளேயர்ஸ் எப்படி இருக்குன்னு கடகடன்னு நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பட்ஜெட் 2 கோடி 57 லட்சம் இருக்குது இவங்ககிட்ட. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா 14 பேர் ரீட்டைன் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ 4 4 பேர் தான் மினிமம் வேணும் 18க்கு, இல்லைன்னா மேக்ஸிமம் 25. எவ்வளோ தூரம் போவாங்க தெரியல. முதல்ல 18 ஃபில்லப் பண்ண 4 பேர் போதும். 2.57 இருக்குது, சாலிட் மணி இருக்குது, பெரிய பெரிய பிளேயர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரைடர்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நரேந்தர் கண்டோலா, விஷால் சால், நிதின் சிங் அண்ட் ராம்குமார் புதுசாக எடுத்தவர் இருக்கார். ஸோ இவங்க நரேந்திர கண்டோலா தவிர பாக்கி, விஷால் தவிர பாக்கி எல்லாம் விடணும் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு. டிஃபென்ஸில் பிரச்சனை இல்லை. சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், ஆஷிஷ் மாலிக் இருக்கார், இமான்ஷு யாதவ், ரோனக், நிதிஷ்குமார், மோஹித், ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. பட் அங்கேயும் ஒரு நல்ல டிஃபெண்டர் வந்தால் பேக்கப்புக்கு வந்தால் நல்லது. ஏன்னா கவர் டிஃபெண்டர் எப்போதுமே நமக்கு வீக்காக தான் இருக்குது, மோஹித் அண்ட் அபிஷேக். அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். இதெல்லாம் தான் வேகன்சியை பற்றி நான் சொல்கிறேன். அந்த 4 பிளேயரில் 2 ஓவர்சீஸும் 2, ஒரு டிஃபெண்டர் ஒரு ரைடர் எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஸோ யார் யாரை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ரைடர் கண்டிப்பாக வேணும், சப்போர்ட்டிங் ரைடரோ மெயின் ரைடரோ ஹூஎவர் it is. என் கண்ணு முன்னாடி பரத் ஹூடா இருக்கார், அவர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெங்களூர் புல்ஸு விளையாண்டவர், போத் சைடு ரைடர், ரெண்டு பக்கமும் விளையாடுவார். அவர் 70 லட்சம் தான் போவார்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஏன் கேட்பீங்க, ஒரு இன்ஜுரி போனால் அப்போ வேறு இன்ஜுரி ஆகிடுவார். அதனால செகண்ட் ரைடர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ் தலைவாஸ் எடுத்தால் 70 லேக் வரைக்கும். இல்லைன்னா மஞ்சித் தையா எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பாட்னா பைரேட்ஸ் விளையாண்டார் போன சீசன், அவரும் நல்ல பிளேயர் தான், right raider. 60 to 70 lakhs வரைக்கும் போகலாம் அவருக்கு. அவங்க எஃபிஎம் யூஸ் பண்ணுறாங்களா தெரியல, ஏன்னா சச்சின் தன்வர் கூட யூஸ் பண்ணிருக்கேன். நானே சொல்லியிருக்கேன் சச்சின் தன்வர் போகிறதுக்கு கூட எடுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு. அப்வியஸ்லி அப்புறம் மூணாவது பவன் ஷெராவத். இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன், பவன் ஷெராவத்தை எந்த 5 டீம் டார்கெட் பண்ணணும்னு. அதில் பவன் ஷெராவத் வேறு போட்டிருக்கேன். ஸோ அந்த 2.57 எவ்வளோ புத்திசாலித்தனமாக யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்கன்றதான் நம்ம பார்க்கணும். ஸோ that ரைடரை பொறுத்தவரை இதில் யாராவது ஒருத்தர் எடுத்தாலே போதும், ஸ்ட்ராங் ஆகிடும் டீமு. டிஃபென்ஸுக்கு வருவோம். And right and left corner sort out நம்ம சொன்ன மாதிரி தான் சாகரன், சாயல் குலியா ஸ்ட்ராங்கு. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு பேக்கப் தேவைப்படும். அண்ட் கவர் எப்போதுமே வீக்கு தான். அந்த அபிஷேக், மோஹித் எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்புறது, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வரும்னு தெரியல. லெஃப்ட் கவர் வந்து விஷால் லாத்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து டபங் டெல்லிக்கு விளையாண்டார், PKL 9 59 point எடுத்தார். போன சீசன் பெங்களூர் புல்ஸுக்கு விளையாண்டார், அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் எடுக்கலாம் விஷால் லாத்தர் லெஃப்ட் கவர். அவர் ஏன்னா மோஹித்தோ அபிஷேகோ அந்த கவர் பொசிஷனுக்கு பேக்கப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இல்லை இருக்கவா இருக்காரு சுனில் குமார், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹை அமௌண்ட்டுக்கு போவோம், எவ்வளோத்துக்கு போகணும்னு எனக்கே ஐடியா தெரியல.
70-80 லட்சத்துக்கு போவார்னு நினைக்கிறேன். சுனில்குமார் கூட எடுக்கலாம், இல்லை ஃபசல் அட்ராச்சாரியே எடுக்கலாம் 1 கோடி வரைக்கும். கேப்டன் மெட்டீரியல் வேறு, is a very good player Fazal Atrachali. ஒவ்வொரு சீசன் ஒரு டீமில் இருக்கிறாரு, அமுச்சு விட்டுட்டே இருக்காங்க பாவம் அவரை. இல்லைன்னா முகமது ரசா சியானாவும் இருக்காரு, ரொம்ப தான் ஆசைப்படுறானோ, அவரெல்லாம் 2 கோடி வரைக்கும் போவார். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவர் வந்தாலும் வெரி வெரி யூஸ்ஃபுல். இல்லைன்னா மிலன் ஜபாரின்னு இருக்காரு, இந்த ஈரானியன் பிளேயர். அவர் 2 லோக்கல் கண்டிப்பாக எடுக்கணும் இல்லையா? நம்ம தான் கபூர்தாங்கி, முகமது ரசா கபூர்தாங்கி ரிலீஸ் பண்ணிட்டோம், இன்னொருத்தர் ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ 2 பேரில் இவர் ஒருத்தர் எடுத்திருக்காங்க கண்டிப்பாக. மிலன் ஜபாரி ரைட்டு கவர், அவர் ஈரானியன் பிளேயர். அவர் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு விளையாண்டார் போன சீசனு. அண்ட் 33 பாயிண்ட் ஒன் எடுத்தார், 13 மேட்ச் விளையாண்டார். அதில் 16 சூப்பர் டேக்கிளுங்க, 2 ஐ5 வேறு. அவர் வெரி யூஸ்ஃபுல்னா 2 ஓவர்சீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அதில் கண்டிப்பாக மிலன் ஜபாரி எடுக்கிறது என்ன கேட்டால் அட்வைசபிள்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று அஜிங்க்யா பவார் எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, எதுக்காக ரிலீஸ் பண்ணாங்க. அவர் ஒன்று ஓஹோன்னு கோடிக்கணக்கில் ரிட்டர்ன் பண்ண பிளேயர் இல்லை, லெஸ் தென் 50 லேக்ஸ் தான் நினைக்கிறேன். அவர் ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். ஸ்ட்ராட்டஜி மேன் தான் இருக்காரு நம்ம சேரில் தானோ உதயகுமார் டிஸ்கஸ் பண்ணி நிறையா முடிவோடு தான் வருவாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்கெல்லாம் என் கண்ணு முன்னாடி தெரியுறாங்க. ஒரே குழப்பமான ஸ்டேஜ் தான். எல்லா பிளேயரும் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் யார் எடுத்தால் நல்லாயிருக்கும், யார் எடுக்கலாம் நல்லாயிருக்கணும். கண்டிப்பாக 2 ஓவர்சீஸ் வேணும், அதை ஞாபகம் வச்சுங்க. அண்ட் ஒரு ரைடர் ஒரு டிஃபெண்டர் 2.57 4 பேருக்கு ஈக்குவலாக பிரிச்சிருங்க. ஸோ பெரிய பிளேயர்னு பார்த்தீங்கன்னா பவன், சுனில்குமார், ஃபசல், சியானே இவங்கெல்லாம் பெரிய பெரிய பிளேயர் you know. And அடுத்த செட் ஆஃப் பிளேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் ரஞ்சித் இருக்கார், அவரை கூட நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஆப்ஷனுக்கு வராரு, பார்ப்போம். மோஹித், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, மஞ்சித், ஏகப்பட்ட மஞ்சித் இருக்காங்க. என்னென்ன பண்ணுறாங்கன்னு போக போக தான் பார்க்கணும். பாட்னா பைரேட்ஸ் சச்சினுக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணிட்டா எத்தனை எஃபிஎம் அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. மஞ்சித் ஐயாவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. Right raider 60 to 70 lakh போடுவார், டக்குன்னு அவர் எடுத்து போட்டுக்கலாம். நரேந்திர கண்டாலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் என்னோட ஒப்பீனியன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். ஒரே பத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.